இப்போ பார்த்தீங்கன்னா இது எதுக்கு அப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம ஆம்பு இந்த போர்டை பற்றி ஒரு புரிதல் உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஓரளவுக்கு டெக்னீஷியன் அந்த லெவலில் இருக்கிறவங்களுக்கு இதை பற்றி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக தெரிவிங்க. இது என்ன அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். இது எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறதையும் நான் இப்போ கடைசியில் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ ஒவ்வொன்றா பார்ப்போம். இந்த பிளக் கோடு எதுக்கு கொடுத்துருக்கேன், இந்த சாக்கெட் எதுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஸ்பீக்கரோட நியூட்ரல், அதாவது ஸ்பீக்கரோட காமனு. இது வந்து ஸ்பீக்கருக்குள்ளே அவுட்டு, அதாவது நம்ம ஆம்ப்லேருந்து வருது பார்த்தீங்களா அந்த அவுட்டு. அந்த அவுட் ரெண்டையும் இதில் கொடுத்துட வேண்டியது. இதில் கொடுத்துட்டு இந்த சுவிட்சை ஆன் பண்ணோன்னா இதில் உள்ள ஸ்பீக்கரோட லைன் வந்து ப்ளஸ்ஸு மைனஸ் வந்து இந்த ப்ளக்கு இந்த சுவிட்ச் வழியாக இங்கே போயிடும். இந்த டிஜிட்டல் இந்த மீட்டருக்கு போயிடும். இந்த மீட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீட்டரில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மீட்டரில் வந்து ஏசி வோல்ட் எவ்வளோ வருது, அதே போல் ஏசி ஆம்பியர் எத்தனை எடுக்குது, இதில் வாட்ஸ் எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்படி இதிலே நம்ம பார்த்துக்கலாம். உங்களுக்கு இதில் பார்க்குறது வந்து உங்களுக்கு அவ்வளோ திருப்தியாக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் வேறு ஏதாவது வாட்ஸ் மீட்ரு, அப்புறம் வோல்ட் மீட்ரு, ஆம்பியர் மீட்ரு தனித்தனியாக கூட ஃபிட் பண்ணிக்கலாம். இது ஃபிட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்களோட ஆம்ப் வந்து எத்தனை வாட்ஸ் எடுக்கு அப்படிங்கிறதையும் நீங்கள் இது மூலிமா செக் பண்ணிக்கலாம். அதாவது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இந்த காயில் அப்புறம் சொல்கிறேன் பாருங்கள், இந்த காயிலை பற்றி சொல்கிறேன் பாருங்கள். இப்போது இது வழியே நம்ம கொடுத்துறோம் பார்த்தீங்களா, இதில் ப்ளஸ்ஸு மைனஸ் இதில் கொடுத்துறோம். ஸ்பீக்கரோட ப்ளஸ் மைனஸ் இதுக்குள்ளே வந்துடுது. இதுக்குள்ளே வந்து இதில் ஒரு ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹோல் வழியாக இந்த ஸ்பீக்கருக்குள்ளே அவுட் ஒயர் வந்து இது வழியாக வரும். இது வழியாக வந்து இந்த பிரேக்கரில் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. இந்த பிரேக்கர் வந்து பிரேக்கர் தான் போடணும்னு அவசியம் இல்லை. இதில் வந்து நீங்கள் சுவிட்சு கூட வச்சுக்கலாம். நான் என்கிட்ட பிரேக்கர் இருந்துச்சு, அதனால் பிரேக்கர் போட்டிருக்கேன். இது இந்த பிரேக்கர் ஆன் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஒயர் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ஒயர் வந்து இந்த பிரேக்கர் வழியாக இந்த ஃபஸ்ட்டு ஒரு காயிலுக்கு போகும், இந்த காயிலுக்கு போகும். இது வந்து இந்த ப்ளூ கலர், அப்புறம் வந்து இந்த ப்ளூ கலர் ஒயர் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ப்ளூ கலர் ஒயர் வந்து எங்கே போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காயிலோட நாலுயுமே காமனாக சேர்த்துரும். அதாவது நியூட்ரலு, ப்ளூ கலர் ஒயர் வந்து ஸ்பீக்கரோட நியூட்ரல் காமனாக ஒன்று சேர்ந்துரும். இதில் இந்த ஒவ்வொரு காயில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒவ்வொரு காயிலுமே 8 ஓம்ஸு, இந்த ஒவ்வொரு காயிலுமே 8 ஓம்ஸு, இது ஒரு 8 ஓம்ஸு, அப்புறம் இது ஒரு 8 ஓம்ஸு, இது ஒரு 8 ஓம்ஸு, இது ஒரு 8 ஓம்ஸு. இப்போது உங்களுக்கு இந்த ஓம்ஸ் லா தெரியும்னு நினைக்கிறேன், பெரும்பாலும் ஓம்ஸ் லா தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி ஓம்ஸ் லாவில் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8 ஓம்ஸும் 8 ஓம்ஸும் பேரல் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா 4 ஓம்ஸாக மாறும். இப்போ நம்ம ஒரு ஸ்பீக்கர் லோடு, ஒரு ஆம்பில் வந்து 8 ஓம்ஸ் லோடு எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8 ஓம்ஸ் லோடில் வந்து டேரெக்டாக இங்கிட்டு நியூட்ரல் கொடுத்துருப்போம். இந்த ஒரு எண்டு எடுத்தோம்னா பார்த்தீங்கன்னா இதுலேருந்து 8 ஓம்ஸு, இதை வந்து இந்த பிரேக்கர் வழியாக அந்த 8 ஓம்ஸ் இதில் வருது பார்த்தீங்களா? அந்த 8 ஓம்ஸில் நம்ம ஸ்பீக்கரை 1 கிலோ ஹெர்ட்ஸ் அந்த ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஃப்ரீக்வன்சி, அந்த இதை ஃபுல் வால்யூம் வச்சுட்டு எவ்வளோ லோடு எடுக்கு, 8 ஓம்ஸில் லோடு எவ்வளோ எடுக்கும் அப்படின்னு பார்ப்போம். அப்படி பார்க்குறதுக்காண்டி இதை ரெடி பண்ணியிருக்கேன். அப்போ ஆம்பு ஆனில் இருக்கும்போது இந்த காயில் வந்து ஹீட் ஆகும். நம்ம என்னமோ ஏதோன்னு பயந்துட வேண்டியதில்லை, ஹீட் ஆகத்தான் செய்யும். 8 ஓம்ஸில் எவ்வளோ லோடு எடுக்கு அப்படிங்கிறக்காண்டி இந்த காயில் வந்து டேரெக்டாக நம்ம ஒரு கம்பி ஏதோ கொடுத்தோம்னு வச்சிங்களேன், ஷார்ட் ஆகும் பார்த்தீங்களா? அதனால் இதை காயில் கொடுத்துருக்கோம். இது nichrome wire coil, heating coil தான் இது. இந்த காயில் வழியாக நம்ம 8 ஓம்ஸில் எத்தனை லோடு எடுக்கு அப்படின்னு இதில் பார்த்துக்கலாம். எத்தனை வோல்ட் எடுக்கு, ஏசி வோல்ட்டு, அதாவது அவுட்புட் டிரான்ஸ்ஃபார்மத்துலேருந்து வர்ற ஏசி வோல்ட்டு எத்தனை எடுக்கு, அதே போல் இதில் ஆம்பியர் எத்தனை எடுக்கு அப்படிங்கிறதையும் இதில் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லை, அந்த 1 கிலோவாட் அந்த இதுக்கு வந்து எத்தனை வாட்ஸ் எடுக்கு அப்படிங்கிறது இந்த டிஜிட்டல் மீட்டர்லேயே தெரிஞ்சிடும். இந்த டிஜிட்டல் மீட்டரில் பார்க்குறது உங்களுக்கு திருப்தி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஆம்பியர் எடுக்கும் பார்த்தீங்களா, அந்த ஆம்பியரையும் வோல்ட்டையும் பெருக்கிடுங்க. Ampere into volt is equal to watts. அதுபோல் நீங்கள் பெருக்கி எடுத்துக்கலாம் இதில் எத்தனை வாட்ஸ் எடுக்கு அப்படின்ட்டு. ஒரு சில நண்பர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஆம்பில் வாட்ஸ் எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. நான் என்னோடய ஆம்ப் வந்து நான் ப்ரூஃபோடு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த செட்டப் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். பெரும்பாலும் நீங்கள் ஆம்பு கஸ்டமர்கிட்ட நீங்கள் பெரிய பெரிய கடையிலலாம் போய் எடுத்திருப்பீங்க. ஏன்னா அவங்கள வந்து உங்கள்கிட்ட அவங்க உள்ளே கூட விட்டுருக்க மாட்டாங்க, இதை பற்றி சொல்லி கூட கொடுத்துருக்க மாட்டாங்க. என்னால் முடிஞ்சளவு என்னோடய ஆம்பு நான் கொடுக்கும்போது அது வந்து ஃபுல்லாக ஒரு ப்ரூஃபோடு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி நான் இதை செட்டப் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாகவே ஒர்க் ஆகும். இப்படி தான் லோடு ரெசிஸ்டன்ஸு, அதாவது நம்ம லோடு ரெசிஸ்டன்ஸ் வாங்கணும்னு வச்சிங்களேன், அது ரேட் ரொம்ப அதிகமாகும். அதுக்காண்டி நம்ம அந்த ஹீட்டிங் காயில் வச்சு இதை லோடு ரெசிஸ்டன்ஸ் பண்ணிக்கலாம். இது நிறையா பேர் இந்த போல் பண்ணியிருக்காங்க, இந்த மெத்தடில் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இதே போல் பண்ணி நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு உங்களுக்கு இதை பற்றின ஒரு புரிதல் இருந்தாலே நீங்கள் இதை ஈஸியாக அந்த லோடு ரெசிஸ்டன்ஸ் பண்ணி உங்களோட ஆம்ப் எவ்வளோ வாட்ஸ் எடுக்கு அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அதில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் விளக்கம் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ரொம்பவே ஈஸி தான். டெக்னீஷியன் லெவலில் இருக்கிறவங்க எடுத்து செக் பண்ணிக்கலாம். இது போல் போட்டு இது என்ன செலவு, ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 1500 ரூவா 2000 ரூபா கிட்ட வந்துடும். ஏன்னா காயில் ரேட்டு கம்மி தான். அதுக்கப்புறம் அந்த வோல்ட் மீட்ரு, ஆம்பியர் மீட்ரு இது போல் வாங்கினீங்கனாலே கொஞ்சம் ரேட்டு காஸ்ட்லி ஆகும். அதனால் டெக்னீஷியன் லெவலில் இருக்கிறவங்க வந்து எடுத்து இதை யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். பெரும்பாலும் நம்ம மைக் செட் நண்பர்களே நம்ம நிறைய பேர் ஒவ்வொரு ஆம்பு, ஒரு ஆம்புக்கு இன்னொரு ஆம்பு குறை சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்படி இந்த ஆம்பு தான் பெஸ்ட்டு, இந்த ஆம்பு சரியில்லை அப்படின்னு சொல்கிற அந்த நண்பர்களே, நீங்கள் இது போல் செக் பண்ணிவிட்டு இன்னொரு ஆம்பு குறை சொல்லுங்கள், நம்ம ஏற்றுக்கலாம். அதை இது போல் செக் பண்ணாமையே வச்சுக்கிட்டு இந்த ஆம்பு நல்லாயிருக்கும் அந்த ஆம்பு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறத தவிர்க்கிறது நல்லது. இப்போ இந்த ஒரு காயில் வந்து எத்தனை ஓம்ஸ் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ செக் பண்ணி காட்டுறேன். மீட்டரில் பக்கத்துலேயே வச்சுருக்கேன். இந்த எத்தனை ஓம்ஸ் எடுக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா மீட்ரு வந்து ஆல்ரெடி நான் செட் பண்ணி வச்சுட்டேன். ஓம்ஸில் தான் வச்சுருக்கேன், 200 ஓம்ஸில் வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லை, இதில் ஒவ்வொரு ப்ரோஃப்லையும் ஒரு ஒரு கிளிப் மாட்டி வச்சுருக்கேன். நியூட்ரலுக்கு ஒரு கிளிப்பும் ப்ளஸ்ஸுக்கு ஒரு கிளிப்பும் மாட்டி வச்சுருக்கேன். இப்போ நியூட்ரல் உள்ள கிளிப்பை வந்து நம்ம இந்த காயிலில் வந்து பேரல் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, நாலுமே பேரல் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நம்ம பேரல் பண்ணலாம் ஒரு டெர்மினலில் வந்து இதில் நியூட்ரலுக்கு வந்து இதில் ஜாயின் பண்ணிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நேராக அந்த மீட்டரோட இந்த கருப்பு ப்ரோப்புக்கு போயிடுது. இந்த ரெட் கலர் ப்ரோப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெட் கலர் ப்ரோப் வந்து இந்த காயிலோட ஏதாவது ஒரு காயிலில் வைப்போம். இது வச்சோன்னா என்ன ஓம்ஸ் வருது அப்படின்னு பார்ப்போம். நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறது வந்து ஒவ்வொரு காயிலும் 8 ஓம்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா. கண்டிப்பாக ஒவ்வொரு காயிலும் 8 ஓம்ஸ் தான். இது பேரல் பண்ணும்போது தான் ஓம்ஸ் வந்து வேரி ஆகும். இது 8 ஓம்ஸ் 8 ஓம்ஸும் பேரல் பண்ணால் 4 ஓம்ஸாக வரும். சீரியஸ் பண்ணால் 8 ஓம்ஸாக வரும். இப்போது நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், அதை செக் பண்ணி ப்ரூஃபாக காட்டிடுறேன் பாருங்கள். இப்போது ஒரு காயில் வந்து 8 ஓம்ஸ் சொல்லியிருக்கேன்னா, இப்போது இந்த கிளிப்பை வந்து நம்ம இதில் போட்டுருவோம். போட்டுனா எவ்வளோ வருதுன்னு காட்டுறேன் பாருங்கள். மீட்டரில் வந்து 8.6 ஓம்ஸ் இருக்குது. இந்த 6 ஓம்ஸ் வந்து நம்ம ஸ்ப்ரிங்கில் வந்து உங்களுக்கு கரெக்டாக அக்யூரேட்டாக 8 ஓம்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இந்த ஸ்ப்ரிங்கில் வந்து ஒரு 2-3 ரிங்கை எடுத்து இதில் வந்து பேரல் பண்ணிடுங்க. பேரல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அக்யூரேட்டாக 8 ஓம்ஸ் கிடைக்கும். இப்போ ஒரு காயில் வந்து 8 ஓம்ஸு நான் ஒவ்வொன்றா வச்சு கட்டுறேங்க பாருங்கள். அதே போல் இதில் வச்சு கட்டுறேன். இது என்ன எத்தனை ஓம்ஸ் வருதுன்னு பார்ப்போம். இது வந்து 8.9 இருக்குது. 8.9 ஓரளவுக்கு 9 ஓம்ஸ் நெருக்கி இருக்குது. இதில் வந்து ஒரு 2 ரிங்கை நான் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். குறைச்சிக்கிறேன். 8.9 ஓம்ஸாக இருக்கா. இப்படியே நான் பேரல் பண்ணும்போது என்ன ஆகும் பாருங்கள். இந்த 8 ஓம்ஸ் 8 ஓம்ஸை நான் பேரல் பண்ணும்போது என்ன ஆகும் பாருங்கள். பேரல் பண்ணுறதுக்கு இந்த ஒரு கம்பி இருக்கா, இந்த கம்பியை வந்து இதில் எடுத்து வைக்கேன். எடுத்து வைக்கும்போது அதில் என்ன ஆகுதுன்னு பாருங்கள். 4.9 ஆயிடுச்சா. 8 ஓம்ஸ் 8 ஓம்ஸ் பேரல் பண்ணியிருக்கேன், அதனால் 4.9 ஆயிருக்கு. அதாவது அக்யூரேட்டாக 4 ஓம்ஸ் தான் வரும். நம்ம ஒரு காயில் வந்து 8.9 ஓம்ஸ் இருந்துச்சு பார்த்தியா, அந்த பாயிண்ட் வந்து 9 அந்த 0.9 வந்து சேர்த்து காட்டுது. அதனால் 4 ஓம்ஸாக காட்டுது. 4.9 அந்த ஓம்ஸ் காட்டுது. இதே போல் தாங்க இது வந்து நம்ம பேரல் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம்ஸ் வந்து குறையும், சீரியஸ் பண்ணால் ஓம்ஸ் வந்து கூடும். இப்போது இது வந்து இந்த காயிலுக்கும் அந்த காயிலுக்கும் நம்ம பேரல் பண்ணியிருக்கோமா. இப்போ எடுத்து இந்த பக்கம் சீரியஸ்க்கு வந்து ஒரு பிளேட்டு இருக்குது பார்த்தீங்களா, இரும்பு பிளேட்டு. இது வந்து பேரல் ஆகிருக்கும். அதனால் நம்ம இதை வந்து சீரியஸ் பண்ணுவோம். ஒரு காயிலும் இன்னொரு காயிலும் சீரியஸ் பண்ணும்போது எத்தனை ஓம்ஸ் கிடைக்குன்னு பார்ப்போம்.
கரெக்டாக பார்த்தீங்களா 16 ஓம்ஸ் இருக்குது. 8 + 8 சீரியஸ் பண்ணும்போது 16 ஓம்ஸ் ஆகும். இதே இது பேரல் பண்ணும்போது எத்தனை ஓம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரல் பண்ணும்போது 8 ஓம்ஸாக மாறும். இப்படி தான் ஓம்ஸ் வந்து செக் பண்ணுறது. அது மட்டும் இல்லை, உங்கள் ஸ்பீக்கரில் நீங்கள் ஒரு ஸ்பீக்கரை அளந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓம்ஸ் கரெக்டாக காட்டும் எத்தனை ஓம்ஸ் அப்படின்ட்டு. அந்த ஸ்பீக்கர் 8 ஓம்ஸ் ஸ்பீக்கரை நீங்கள் ரெண்டையும் பேரல் பண்ணிங்கன்னா 4 ஓம்ஸாக மாறும். இப்போ 8 மணி 2 ஸ்பீக்கர் இருக்குன்னா அது 2 ஓம்ஸில் நிற்கும். நீங்கள் ஆம்பு பவர் ஆம்பெல்லாம் போட்டிங்கன்னா 2 ஓம்ஸ் நல்லா அழகாக சப்போர்ட் பண்ணும். இப்போ இந்த செட்டப் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாத நண்பர்கள் கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். அடுத்த தடவை வீடியோ போடும்போது அந்த ஆம்போடையும் உங்களுக்கு நான் செக் பண்ணி காட்டுறேன். ஆம்ப் லைனை உள்ளே கொடுத்து இதில் எத்தனை வாட்ஸ் எடுக்கு, எத்தனை ஆம்பியர் எடுக்கு, எத்தனை வோல்ட் வருது, அதை அக்யூரேட்டாக கால்குலேட் பண்ணி உங்களுக்கு நான் சொல்லி காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Bye bye, see you.